அவனர்களை விசேட செய்தி ஒன்றோடு இப்போது உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையில் ஹவுதிக்கள் ஏவுகணை தாக்குதல் மூலமாக அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய விமானம் தாங்கி போர்க்கப்பலை செங்கடல் பிராந்தியத்திலே தாக்குதலுக்கு உட்படுத்தி இருக்கிறார்கள். அதே போல அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா ஒன்றிணைந்து பதிமூன்றுக்கும் மேற்பட்ட ஹவுதிகளினுடைய நிலைகள் மற்றும் எட்டுக்கும் மேற்பட்ட ஹவுதிகளினுடைய ஆளில்லா விமானங்களை அழித்திருப்பதாக தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் ஈரானும் ஒரு விசேட அறிக்கை விடுத்திருக்கிறது. இவை தொடர்பில் முழுமையான தகவல்களை இப்போது பார்க்கலாம். அதன் அடிப்படையிலே செங்கடல் பிராந்தியத்திலே அமெரிக்காவுக்கு சொந்தமான விமானம் தாங்கி போர்க்கப்பல்களில் மிகப்பெரிய ஒரு போர்க்கப்பலை ஹவுதிக்கள் இப்போது தாக்கி சேதங்களுக்கு உட்படுத்தியிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக அமெரிக்கா மற்றும் பிரித்தானியாவினுடைய விமான படையினர் ஒன்றிணைந்து மேற்கொண்ட நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் ஹவுதிகள் இந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய யுஎஸ்எஸ் டுவைட் டி ஏசின்ஹோவர் என்ற மிகப்பெரிய விமானம் தாங்கி போர்க்கப்பல் மீதுதான் இவ்வாறு ஏவுகணைகள் மூலமான தாக்குதல்கள் நடாத்தப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. ஹவுதிகளும் இதனை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். ஹவுதிகளினுடைய இராணுவ பேச்சாளர் யஹியா சாரி அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய ஒரு விசேட காணொலியில் அவர் இதனை உறுதிப்படுத்தியிருக்கிறார். அதன் அடிப்படையிலே அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா ஒன்றிணைந்த வான் தாக்குதல்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தாங்கள் யுஎஸ்எஸ் டுவைட் டி ஏசின்ஹோவர் என்ற கப்பலை செங்கடலில் தாக்கியிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பல்வேறு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டு தாங்கள் இந்த தாக்குதலை நடாத்தியிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே அமெரிக்காவினுடைய மத்திய கட்டுப்பாட்டு அறையும் இதனை உறுதி செய்திருக்கிறது. அதன் அடிப்படையில் மூன்று பதினைந்துக்கும் ஐந்து மணிக்கும் இடைப்பட்ட நேரத்திலே பிற்பகலிலே, அதாவது சனா நேரப்படி ஏமன் நேரப்படி தாங்கள் அதாவது வெற்றிகரமாக எட்டுக்கும் மேற்பட்ட யுஏவி ஆளில்லா ட்ரோன்களை தாக்கி சுட்டு வீழ்த்தியிருப்பதாக அமெரிக்கா அறிவித்திருக்கிறது. இவை ஏமனினுடைய ஹவுதிகளினுடைய கட்டுப்பாட்டு தளங்களில் இருந்து ஏவப்பட்டவைகள் என்றும் அவை தெரிவித்திருக்கின்றன. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய மத்திய கட்டுப்பாட்டு தளம் அறிவித்திருக்கிறது, பதிமூன்று ஹவுதிகளினுடைய நிலைகளை தாங்கள் அழித்திருப்பதாக அல்லது தாக்குதல் நடாத்தி இருப்பதாக ஒன்றிணைந்த வான் அல்லது விமான தாக்குதல் மூலமாக தாங்கள் இந்த நடவடிக்கை மேற்கொண்டிருப்பதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஏமனினுடைய மூன்று நிலைகள் மீது தாங்கள் தாக்குதல் நடாத்தியிருப்பதாக பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சு தன்னுடைய எக்ஸ் தளத்திலே பதிவேற்றியிருக்கிறது. குறிப்பாக ஹுதைதா பகுதியினுடைய மூன்று நிலைகள் மீது தாங்கள் தாக்குதல் நடாத்தியிருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆளில்லா விமானங்கள் மற்றும் வான்வழி தாக்குதல்கள் மூலமாக இந்த தாக்குதல்களை தாங்கள் மேற்கொண்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் ஒரு விசேட ஒரு காணொலியை வெளியிட்டு அவரும் தெரிவித்திருக்கிறார், கடந்த இரவிலேயே அவர்கள் இந்த தாக்குதலை வெற்றிகரமாக முடித்திருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே இந்த தாக்குதல் மூலமாக எத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற தகவலை இப்போது ஹவுதிக்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் ஹவுதிக்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் இந்த தாக்குதலின் காரணமாக ஏமனினுடைய கட்டுப்பாட்டு பகுதியில் பதினாறு பொதுமக்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் நாற்பத்தி ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் காயங்களுக்குட்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவர்களில் ஹவுதி போராளிகள் மற்றும் பொதுமக்கள் என அத்தனை பேரையும் சேர்த்து மொத்தமாக ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருப்பதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் நடாத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதலை தொடர்ந்து ஹவுதிகள் மீது நடத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதலாக இதனை கருத இயலும் என்று சர்வதேச செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. இதனை மிகப்பெரிய ஒரு அஹிம்சை வழி தாக்குதலாக தாங்கள் கருதுவதாக ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பலஸ்தீன மக்களுக்கான ஆதரவு நிலைப்பாட்டை தாங்கள் வெளிப்படுத்துவதால் தான் இந்த தாக்குதல்களை அமெரிக்கா மேற்கொண்டிருப்பதாக ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே இந்த தாக்குதலை ஈரான் வன்மையாக கண்டித்திருக்கிறது. காரணம், ஹவுதிகள் என்றவர்களை இலக்கு வைத்து நடாத்துகின்ற தாக்குதலாக இது தெரியவில்லை என்றும், ஏமன் மக்களை குறிவைத்து தா நடாத்துகின்ற தாக்குதலாக இதனை தாங்கள் கருதுவதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சர்வதேச வரையறைகளை மீறுகின்ற இந்த செயல்பாடானது தன்னிறையாண்மையுள்ள ஏமன் தேசம் மீது நடாத்துகின்ற தாக்குதல் முயற்சியாக தாங்கள் கருதுவதாகவும் இது கண்டிக்கத்தக்க ஒரு விடயம் என்றும் ஈரான் அறிவித்திருக்கிறது. எனவே ஏமனினுடைய தன்னாதிக்க இறையாண்மையை கேள்விக்குறியாக்கும் இந்த செயல்பாட்டை தாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்று ஈரான் அறிவித்திருக்கிறது. குறிப்பாக நாசர் கமானி என்று சொல்லக்கூடிய ஈரானினுடைய வெளிவிவகார அமைச்சனுடைய ஊடக பேச்சாளரை மேற்கோட்காட்டி ஈரானினுடைய அரச ஊடகம் இந்த செய்தியை முப்பத்தோராம் தேதி வெளியிட்டிருக்கிறது. இது இப்போதைய செய்தியாக பதிவாகிறது நேயர்களே. குறிப்பாக அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய விமானம் தாங்கி போர்க்கப்பலான இந்த கப்பலிலே குறிப்பாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட விமானங்களை நிறுத்துவதற்கு வாய்ப்பிருக்கலாம் என்று என்ன தோன்றுகிறது. காரணம், அதனுடைய நிழற்படங்களை வைத்து பார்க்கின்ற போது. ஆகவே அந்த தகவல்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது ஹவுதிக்கள் ஆளில்லா டிரான்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். அமெரிக்காவினுடைய மத்திய கட்டுப்பாட்டு தளம் அல்லது அறை அவர்கள் குறிப்பிடுவதனை பொறுத்து பார்க்கின்ற போது ஹவுதிகளினுடைய எட்டுக்கும் மேற்பட்ட ஆளில்லா விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றன என்ற போதிலும் இப்போது ஹவுதிகள் இந்த நடாத்திய தாக்குதல் காரணமாக அமெரிக்காவினுடைய கப்பலிலே இருந்தவர்களிலே எத்தனை பேருக்கு சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன அல்லது கப்பல் பகுதியளவிலா முழுமையாகவா சேதம் அடைந்திருக்கின்றன என்பது தொடர்பான எவ்வித தகவல்களும் இதுவரை இரு தரப்பிலிருந்தும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்ற போதிலும் தாக்குதலை நடத்தியிருக்கிறது ஹவுதிகள் என்பதனை இரு தரப்பும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது தொடர்பான விரிவான தகவல்களோடு உங்களை இணைத்துக் கொள்ள தொடர்ந்தும் தயாராக இருக்கிறோம்.